மோடி அமித்சாவின் கோட்டையை உலுக்கும் மதுரை பாண்டியன். ஒடிசா மாநிலத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட முக்கியமான அதிகாரிகளில் முதன்மையானவர் முன்னாள் IAS அதிகாரியான கார்த்திகேய பாண்டியன். மதுரையில் பிறந்து ஒடிசாவின் இன்றைய நம்பிக்கை மிகுந்த தலைவராக உயர்ந்து நிற்கும் ஒரு பச்சை தமிழனை பார்த்து எப்படி ஒரு தமிழன் ஒடிசாவை ஆட்சி செய்ய முடியும் என்று மோடியும் அமித்ஷாவும் தமிழர்கள் மீது மீண்டும் வன்மத்தை கக்கியிருக்கும் சம்பவம் உலகம் முழுவதுமாக வாழும் கோடிக்கணக்கான தமிழர்களின் மனதை மிகவும் காயப்படுத்தியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யார் இந்த பாண்டியன் IAS? 1999இல் பாரடி புயலினால் அப்போதுதான் பேரழிவை சந்தித்திருந்தது ஒடிசா. அந்த சூப்பர் சூறாவளியில் 10,000 பேர் பலியானார்கள். அதே ஒடிசாவில் மிக கடினமான நேரத்தில் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட மிக கடுமையான உழைப்பாளியான பாண்டியன் 2000ஆம் ஆண்டு IAS அதிகாரியாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். 2002ஆம் ஆண்டில் அவர் கலஹண்டி மாவட்டத்தில் உள்ள தரம்கரின் சப் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். அங்கு விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை, அதாவது MSPயை வெற்றிகரமாக செயல்படுத்துவதை உறுதி செய்வதில் அனைவரையும் ஒருங்கிணைத்து பெரும் பங்காற்றினார். 2004இல் ரூர்கேலாவில் கூடுதல் மாவட்ட மேஜிஸ்ட்ரேட்டாக அவர் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக திவாலாகி இருந்த ரூர்கேலா மேம்பாட்டு முகமைக்கு, அதாவது RDAவிற்கு தலைமையேற்றார். பாண்டியனின் தலைமையில் RDA 15 கோடி உபரி லாபம் பார்த்தது. அவர் பொறுப்பேற்ற 5 மாதங்களில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக காத்திருந்த மக்களுக்கு அவர்கள் பணத்தை திருப்பித் தர முடிந்தது. 2005இல் ஒடிசாவின் மிகப்பெரிய மாவட்டமான மயூர்பஞ்ச் மாவட்ட கலெக்டராக நியமிக்கப்பட்டார். மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்குவதற்காக ஒற்றை சாளர முறையை அறிமுகப்படுத்தி வருடத்திற்கு 700 சான்றிதழ்களில் இருந்து 19,000 சான்றிதழ்களாக விநியோகம் அதிகரித்தது. மயூர்பஞ்சில் அவர் செய்த பணிக்காக இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து தேசிய விருதை பெற்றார். மயூர்பஞ்சில் அதன் வெற்றிக்கு பிறகு PWD சான்றிதழ்களுக்கான ஒற்றை சாளர அமைப்பு தேசிய மாதிரியாக எடுத்துக்கொள்ளப்பட்டு நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் ஹெலன் கெல்லர் விருதை பெற்ற ஒரே அரசு ஊழியர் இவர்தான். கஞ்சம் மாவட்ட கலெக்டராக இருந்தபோது பாண்டியன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வேலை பாதுகாப்பை வழங்கவும் NREGSஐ அறிமுகப்படுத்தினார். அவர் முதல் முறையாக ஊதியத்திற்கான வங்கி கட்டண முறையை தொடங்கினார். மேலும் தொழிலாளர் கொடுப்பனவுகள் நேரடியாக ஊதியம் பெறுபவருக்கு சென்றடைவதை உறுதி செய்ய 1.2 லட்சம் வங்கி கணக்குகளை தொடங்கினார். பாண்டியன் நாட்டின் சிறந்த மாவட்டத்திற்கான NREGSக்கான தேசிய விருதை 2 முறை பெற்றுள்ளார். 2011ஆம் ஆண்டில் பாண்டியன் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் தனி செயலாளராக நியமிக்கப்பட்டார். அவர் 2023 வரை பதவியில் இருந்தார். 2019இல் அவர் 5T அதாவது செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஒடிசாவின் அனைத்து உயர்நிலை பள்ளிகளும் ஸ்மார்ட் பள்ளியாக மாற்றப்பட்டுள்ளன. முதியோர்களுக்கு மாத ஓய்வூதியமாக ரூபாய் 1000, இளைஞர்களுக்கு ஆண்டு உதவித்தொகையாக ரூபாய் 10,000. மிகவும் சமமான மாநிலமாக போற்றப்படும் பெண்கள் இப்போது 0% வட்டியில் 5 லட்சம் வரை கடன் பெறலாம். உணவு பற்றாக்குறை மாநிலமாக இருந்து ஒடிசா இப்போது இந்தியாவின் உணவு பாதுகாப்பில் 3வது பெரிய பங்களிப்பாளராக உள்ளது.
500 ஆண்டுகளுக்கு பிறகு 5 முறை முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக்கின் கனவான பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயிலை பாரம்பரிய வழித்தடமாக மாற்றியதன் மூலம் நனவாக்கினார். பூரி கோயிலுடன் மாநிலத்தில் உள்ள தேவாலயங்கள், மசூதிகள் மற்றும் கோயில்கள் போன்ற பாரம்பரிய கட்டமைப்புகளின் மாற்றம் மற்றும் பராமரிப்பையும் பாண்டியன் மேற்பார்வையிட்டு வருகிறார். இந்திய தேசிய ஹாக்கி அணிக்கு, அதாவது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் ஸ்பான்சர் செய்வதிலிருந்து தொடர்ந்து 2 முறை ஆண்கள் FIH hockey உலகக்கோப்பையை நடத்துவது வரை ஹாக்கியை மேம்படுத்துவதில் அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக பாண்டியன் சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பின் தலைவரின் விருதை பெற்றார். அக்டோபர் 2023 பாண்டியன் தனது அதிகாரத்துவ பொறுப்பிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றார். மேலும் கேபினெட் அமைச்சர் அந்தஸ்தை பெற்ற FIL தலைவராக நியமிக்கப்பட்டார். தமிழராக இருந்தாலும் அவர் ஒடிசாவின் மருமகன். அவர் திருமணம் செய்தது சுஜாதா IAS என்ற ஒரு ஒடிசாவின் மகளைத்தான். 27 நவம்பர் 2023 அன்று கட்சித் தலைவரும் ஒடிசா முதலமைச்சருமான நவீன் பட்நாயக் முன்னிலையில் பாண்டியன் முறைப்படி பிஜு ஜனதா தளத்தில் சேர்ந்தார். 23 ஆண்டுகள் ஒரு மாநிலத்திற்காக இரவு பகல் பார்க்காமல் ஒரு இந்தியனாக உழைத்த பாண்டியனை அந்த மாநில மக்கள் போற்றும் ஒரு திறமையான மனிதரை எங்கிருந்தோ குஜராத்தில் இருந்து வந்த இருவர் அவர் தமிழர், அவர் எப்படி உங்களை ஆளலாம் என்று கேட்பது முறையா? சரி, அவர்கள் அப்படிதான். தமிழனின் வளர்ச்சியை பார்த்தால் எப்போதும் எரிச்சல்தான். இவ்வளவு திறமையுள்ள ஒருவர் வேற்று மாநிலத்தில் இவ்வளவு பெரிய பதவியை அடைந்து இவ்வளவு சாதித்து இருப்பதை ஒரு தமிழனாக நினைத்து பெருமைப்படாமல் அவர் எதிர்காலத்தில் மண்ணள்ளி போட நினைக்கும் இந்த பொறாமை பிடித்த அரசு நடவடிக்கைக்கு பயந்து 6 ஆண்டுகளில் ராஜினாமா செய்துவிட்டு ஓடி வந்த அரைவேக்காடு அண்ணாமலையை என்ன சொல்வது? அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம் தமிழர்கள் ஆளும் நம் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்தை ஒரு தமிழன் ஆளக்கூடாதா?